பாரத பிரதமர் நரேந்திர Modi யை பாருப்பா, அவங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க ஐயா பெருந்தலைவர் காமராஜர், எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர், இந்த தமிழகத்தினுடைய முதல் முதலமைச்சராக இருந்த உத்தமர் ஓமந்தூரார், அவங்க எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? முதலமைச்சர் அப்படின்னா அந்த அமைச்சருக்கு உண்டான ஒரு வீடு கொடுப்பாங்க, ஒரு கார் கொடுப்பாங்க. அந்த அமைச்சருக்கு உண்டான, பிரதமர்னா அதுக்கு ஒரு வீடு. கருணாநிதி மாதிரி சின்ன வீடு, பெரிய வீடு, பல வீடு கிடையாது. இன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர் வீட்டில் அந்த 9 வருஷமா இருக்காரு. பிரதமர் இல்லத்துக்கு ஒரு நாளாவது அவங்க அண்ணன் தம்பி போயிருக்காங்களா? பிரதமர் இல்லத்துக்கு ஒரு நாளாவது அவங்க அம்மா போயிருக்கா? அந்த அம்மா 100 வயது வாழ்ந்த அந்த அம்மா, Modi ஜி போய் அந்த அம்மாவுக்கு ஒரு பாத பூஜை பண்றாரு. பண்ணணும்னு அந்த அம்மா சுருக்கு பையிலிருந்து ஒரு 100 ரூபா பணத்தை எடுத்து Modi ஜி ஜோப்பில் வைக்கிது. டேய், நீ எங்க இருந்தாலும் நேர்மையானவனாக இருக்க வேண்டும். அவங்க தான் பாரத தாய், அவங்க தான் எங்க அம்மா. ஒரு நாளாவது Modi ஜி அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் டெல்லியில் ஒரு விமானத்தில் கூட்டிட்டு போனாரா? நீ என்ன பண்ற, துபாய்க்கு குடும்பத்தோட போற, மூலதனங்களை ஈர்க்கிறேன்னு. நீ போறதுக்கு முன்னாடி மருமகன் போயிடுறான், மகன் போயிடுறான், குடும்பத்தை ஸ்பெயினுக்கு போறாரு. யார? துர்காவை கூப்பிட்டு. உளவுத்துறை டிஐஜி, அது வேற கதை, அது விடுங்க. ஒரு நாளாவது நரேந்திர Modi யினுடைய தாய் இறந்து விடுகிறார். Modi ஜி வர்றாரு. எவனும் எந்த அதிகாரி எந்த மந்திரி எவனும் வரக்கூடாது. நான் எங்க அம்மா இறந்துட்டாங்க, நான் ஒரு தனி மனிதன், நான் கொல்லி வைக்கிறேன், நான் என்னுடைய கடமையை செய்யறேன். செஞ்சு முடித்த அடுத்த 3வது மணி நேரத்தில் மேற்கு வங்காளத்திலே சென்று வந்தே பாரத் ரயிலை துவக்கி வைத்தார். இப்படி ஒரு தலைவனை எங்காவது பார்க்க முடியுமா நீங்க? இப்படி எங்காவது ஒரு தலைவனை பார்க்க முடியுமா நீங்க? எங்க தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி தலைவர் வேணுங்க. இந்த தலைவரை வந்து Modi கோ பேக், Modi வரக்கூடாது, எவன் வேணா வரட்டும், எந்த கட்சி வேணா வளரட்டும், பிஜேபி வந்துடக்கூடாது. அதுக்கு ஏடிஎம்கே டிஎம்கேவே ஒன்னு சேர்ந்து வேலை செய்யலாங்கிறான், பிஜேபி வந்துடக்கூடாது. ஏப்பா பெருந்தலைவருடைய காமராஜருடைய ஆட்சி மீண்டும் வரக்கூடாதா? எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு, விவசாயிகள் முன்னேற்றம். தமிழ்நாட்டில் பொலிவுறு நகரங்கள் திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நாளைக்கு துவக்கி வைக்கிறாருங்க. யாத்திரை திட்டம் Modi துவக்கி வைக்கிறார். நவகிரக தலங்களுக்கு சுற்றுலா போவதற்கு திட்டம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களையும் காசிக்கு கூட்டிட்டு போய் நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி, மண்ணெல்லாம் திருநீரு, கல்லெல்லாம் சிவலிங்கம், தேசமே தெய்வம். காசியிலே சென்று காசி விஸ்வநாதர் கோயிலை புனரமைத்து காசியிலே சிவபெருமான் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று முப்பெரும் சங்கங்களை வைத்து தமிழ் வளர்த்தார். காசியிலே சென்று காசி தமிழ் சங்கமம் நடத்திய தலைவர் நம்முடைய நரேந்திர Modi.
அயோத்தியிலே எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த அந்த புண்ணிய பூமியிலே மீண்டும் ஆலயம். கலவரம் இல்லை, சட்டப்படி சட்டப்படி ஆலயம். திருமாவளவன் கேட்கிறாரு, என்னடா கருவறைக்குள்ள விட மாட்டேங்கிற? பிராமின்ஸ் மட்டும்தான் கருவறைக்குள்ள போகணுமா? ஐயர், அர்ச்சகர், பூசாரி தான் போகணுமா? ஏன் மத்த ஜாதிக்காரன் போக கூடாதா? கேட்டாரா இல்லையா திருமாவளவன்? இப்ப கேட்கிறாரு, நரேந்திர Modi க்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் என்ன பிராமணரா, மடாதிபதியா? அவர் எப்படி போய் பிரதிஷ்டை செய்யலாம்? ஏண்டா அறிவில்லை உனக்கு? நீ என்ன சொன்ன? எங்க சனாதன தர்மத்துல, ஹிந்து தர்மத்துல ஆண்டவன் முன்பாக அனைவருமே சமம். ஆண்டவன் முன்பாக அவன் தான் இவன் தாங்கிறதா கிடையாது, எல்லோரும் சமம். பிராண பிரதிஷ்டைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பிராண பிரதிஷ்டை, பிராணன்னா என்ன? உயிர். பிராணன்னா என்னமா? உயிர் தானே. அந்த பிராணன் உயிர். நம்முடைய இந்துக்களுக்கு, பக்தர்களுக்கு கடவுள் என்பது உயிர், ராமன் என்பது உயிர், ஜெய் ஸ்ரீராம் என்பது உயிர், ராம் ராம் என்பது உயிர். அந்த உயிரை கொண்டு போய் 140 கோடி மக்களின் சார்பிலே முறையாக தவம் இருந்து, முறையாக விரதம் இருந்து, சபரிமலைக்கு மாலை போடுறோம், காலில் செருப்பு போடுவோமா? சைவ உணவு தானே சாப்பிடுவோம், தரையில தானே படுப்போம் இல்லையா? ராம் நம்முடைய சாமியே சரணமையப்பா. அதே மாதிரி நரேந்திர Modi ராமன் எங்கு தவம் இருந்தானோ அந்த சித்திரக்கூடத்திலே வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தார். ராம நாமத்தை முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். முறையான பூஜைகளை செய்தார், பயிற்சிகளை செய்தார். ஒரு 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 மக்களுடைய பிரதிநிதியாக, அவர் ஒரு தனி மனிதன் அல்ல, 140 கோடி மக்களும் ஒன்றாக சேர்ந்து இருக்கின்ற எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய ஆலயத்தில் போய் பிராண பிரதிஷ்டை பண்ணிருக்காரு, உயிரை பிரதிஷ்டை பண்ணிருக்காரு. அதை போய் Modi க்கு என்ன தகுதி இருக்குன்னு நீ கேட்கிற. இன்னொருத்தன் கேட்கிறான், லாலு பிரசாத் யாதவ், அவனுக்கு 9 குழந்தை. ஒரு குழந்தைக்கு பேரு மிசா. ஒரு குழந்தைக்கு பேர் என்ன? நீங்க அந்த காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, மிசா மோகன். இந்த ஊர்லயும் மிசாக்காரங்கெல்லாம் நிறைய இருந்திருப்பாங்க இல்லையா? மிசா பாண்டியன், மிசா கருணாநிதி, மிசா ஸ்டாலின், மிசா சிட்டி பாபு, எல்லாம் மிசான்னு ஒரு சட்டம் போட்டு இந்த திமுக காரனை பூரா இந்திரா காந்தி அம்மா பிடிச்சி உள்ள வச்சிருச்சு. ஸ்டாலினை பிடிச்சி உள்ள வச்சிருச்சு. ஸ்டாலின் உள்ள இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் அடிக்கிறாரு. சிட்டி பாபு அந்த ஸ்டாலின் மேல விழுந்து அவருடைய உயிரை காப்பாத்தினாராம். அதை வந்து இப்ப எல்லா இடத்துலயும் ஒரு போட்டோவா வைக்கிறான். ரஜினிகாந்த் எல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுறான் கவர்மெண்ட் செலவுல. ஸ்டாலின் மிசால இருந்தாரு. அப்ப உதயநிதி வேற தூக்கிட்டு துர்காமா நிக்குது. என்னங்க, மிசா நேரத்துல தான் கல்யாணமே நடந்தது. அப்புறம் எப்படா உதயநிதி வந்தான் கையில கை குழந்தையோட. அது ரஜினிகாந்த் அதை போய் பார்த்துட்டு, ஓ அப்பவே உதயநிதி கல்யாணத்துக்கு முன்னாடியே உதயநிதி பிறந்துட்டாரா?
எங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறான் பாருங்க. இப்ப ஊர் ஊருக்கு ஒரு பேனாவை கொண்டு வர்றான் பாத்தீங்களா? இந்த புத்தக கண்காட்சி, இந்த பேனா வைக்கிறது, ஊர் ஊருக்கு இழுத்துட்டு வந்து எல்லாம் கருணாநிதி, எங்க பார்த்தாலும் கருணாநிதி, இந்த நாட்டுக்கே கருணாநிதி நாடுன்னு பேர் வச்சிருவான் போல் இருக்கு. 234 தொகுதியிலும் கருணாநிதிக்கு சிலை, கலைஞர் நூற்றாண்டு விழா, கருணாநிதி பெயரில் நூலகம், கருணாநிதி பெயரில் கோட்டம், கருணாநிதி பெயரில் நினைவு மண்டபம், எங்க பார்த்தாலும் கருணாநிதி. ஏன்டா இந்த நாட்டுல வேற எவனுமே பிறக்கலையா? இந்த நாட்டுல வேற தலைவனே இல்லையா? கடல்ல கொண்டு போய் பேனா, இதுக்கெல்லாம் எப்படிடா நிதி கிடைச்சது? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுப்பதற்கு நிதி இல்லை. யார் சொல்றா? கல்வி அமைச்சர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் இல்லையா? கல்வி அமைச்சர் யாருங்க? உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் யாரு? அவர் சொல்றாரு மடிக்கணினி இப்ப நிதி நிலைமை சரியில்லை. ஏண்டா ஊர் ஊருக்கு கருணாநிதி பேனாவை தூக்கிட்டு சுத்துறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, நிதி இருக்குது. உணவு தானியங்களை பாதுகாத்து வைப்பதற்கு கிடங்குகள் கட்டுவதற்கு நிதி இல்லை. மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை செய்வதற்கு நிதி இல்லை. ஆனா கருணாநிதி செலவைக்கிறதுக்கு எல்லா விதமான நிதியும் இருக்கு. ஒரு குடும்பம், ஒரு தலைவன், அவன் வாழுவதற்காக இத்தனை அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் பண்ணி இன்னைக்கு போதை மருந்து கடத்தலிலும் நீங்கள் தொடர்புடையவர்களாக இருக்கிறீர்களே, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா? இந்த ஆட்சிக்கு நீங்க தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா? என்னெல்லாம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த, ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவேன்னு சொன்னையா இல்லையா? நீ வந்து என்னங்கிற, நாங்க வந்து 60 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம், இதை என்னடா பண்ணுவ? மாநாட்டில் கொண்டு போய் நாங்க முதலமைச்சர்கிட்ட கொடுப்போம், அவர் என்னடா பண்ணுவார்? அதை கொண்டு போய் அந்த அம்மா திரௌபதி கிட்ட கொடுப்போம். ஏன்னா ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு புல்லட்ல போயிட்டு நீ மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. வேற எவனாவது படம் தயாரிக்க முடியுமா? வேற யாராவது தியேட்டரை வாடகைக்கு எடுக்க முடியுமா? பாருங்க, அவர் ஒருத்தர் மருதுன்னு ஒரு படம் இல்லையா? ரஜினிகாந்த் நடிச்சாலும் ரெட் ஜெயண்ட் அதுல தான் நடிக்கணும். கமலஹாசன் நடிச்சாலும் ரெட் ஜெயண்ட். கமலஹாசன் நடிச்சார் விக்ரம் இல்லையா? போதைப் பொருள் மாஃபியா. அந்த போதைப் பொருள் மாஃபியாலாம் யாரான்னு பார்த்தா இவனுக்கு தான். வேற யாரு போதைப் பொருள் மாஃபியா? அஜித் நடிச்சாலும் விஜய் நடிச்சாலும் யார் நடிச்சாலும் இந்த சினிமால மட்டுமே உதயநிதி சம்பாதித்த பணம் 1200 கோடி ரூபாய் ஓராண்டுக்குள்ள. என்னடா பண்ண போறீங்க இத்தனை பணத்தை வச்சுட்டு? என்ன பண்ண போறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? Modi யினுடைய வாழ்க்கை என்ன? உங்கள் வாழ்க்கை என்ன? தமிழகத்திற்கு ஒரு காமராஜராக, தமிழகத்திற்கு ஒரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக, தமிழகத்திற்கு ஒரு ராஜாஜியாக, தமிழகத்திற்கு ஒரு உத்தமர் ஓமந்தூரராக, தமிழகத்திற்கு ஒரு குமாரசாமி ராஜாவாக, தமிழகத்திலும் இந்த கழகங்களின் ஆட்சி ஒழிந்து தமிழகத்திலே ஒரு தேசிய கட்சியினுடைய ஆட்சி, ஒரு வளர்ச்சியினுடைய ஆட்சி வர வேண்டாமா? எந்த திட்டம் வந்தாலும் எதிர்ப்புங்க.
கூடங்குளத்திலே மின்சாரம் உற்பத்தியா? நல்ல வேளை கம்யூனிஸ்ட்கார அதுல பேசாம இருந்துட்டாங்கன்னா அது ரஷ்யா. இந்த சர்ச்சைகள்லாம் சேர்ந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த தேனி இந்த பகுதியெல்லாம் எக்கச்சக்கமான மதமாற்றம் எங்க பார்த்தாலும். சர்ச்சுகள் பாதிரிகள் போய் நம்ம கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அப்பாவி தலித் இளைஞர்களை தூண்டி விட்டு, நான் கோயிலுக்குள்ள போறேன், நான் நாடக காதல் பண்றேன், இல்லைங்களா? இங்க பல இடங்கள்ல பல கிராமங்கள்ல நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், மதமாற்றம் பண்றோம். அதுக்குன்னே தலைவர்கள் இருக்கானுங்க. நாகை திருவள்ளுவன், திருமாவளவன், இங்க நிறைய தலைவர்கள் பார்த்தோம். எங்க பார்த்தாலும் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் கலவரத்தை, ஜாதி கலவரத்தை தூண்டிக்கொண்டே இருப்பார்கள்.